வணக்கம் நட்புக்களே. காலையிலே ஒரு நியூஸ், பிரேக்கிங் நியூஸ். ஏன்னா என்னை பொறுத்தளவுக்கு ரெண்டு பிரேக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னா, ஒன்று அஜித் அவர் பேசின விஜய்க்கு ஆதரவாக பேசிட்டாரு. இல்லடா தற்குறி பயல்களா விஜய்க்கு எதிராக பேசியிருக்காரு அப்படின்னு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்களாமா. அது என்னன்னு பாருங்க. விஜய்க்கு என்ன ஆதரவாக பேசிட்டாரு? நீங்கள் வந்து பலியை ஒருத்தர் மேலே போடாதீங்க அப்படின்ட்டாரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒரு நாங்களே உயிரை பணையம் வச்சு நடிச்சுக்கிட்டு இருக்கோம், விடிய விடிய நடிச்சுக்கிட்டு இருக்கோம், சினிமாவில் மக்களை கவர்றதுக்காக நடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு விஐபினா பார்க்கறதுக்கு நிறைய பேர் வரதான் செய்வாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அறிவு இருக்கிற இளைஞர்கள் யோசிங்க. அவன் என்ன சொல்கிறான்னா, சினிமா உலகத்தில் பார்க்கறதுக்கு, சினிமா மின்மினிகளை பார்க்கறதுக்கு மக்கள் கூட தான் செய்வாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அது அங்கே நடந்தது அரசியல் மீட்டிங்கில் சினிமாக்காரனை பார்க்கறதுக்கு வந்த கூட்டம்னு அர்த்தம். ரெண்டாவது பாயிண்ட்டு, உங்களுக்கு அறிவு இருந்துச்சுன்னா யோசிங்க. அவன் சப்போர்ட்டாக பேசியிருக்கானா இல்லை எதிராக பேசியிருக்கானு. அந்த மனுஷன் சப்போர்ட்டாகவும் பேசலை, எதிராகவும் பேசலை. வீட்டுக்குள்ளே கரையான் புத்து இருக்கும்போது அதுக்கு மேலே சாணி போட்டு மொழுகிட்டு வீடு ரொம்ப சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படிதான் பேச்சும். ஒருத்தன் அரசியல் விமர்சனம் பண்ணணும்னா நேரடியாக பேசணும். அதுக்கு பேர் தான் உண்மையான விமர்சனம். என்ன வரும் ஆனால் வராது அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடாது. அஜித் இங்கே நேரடியாகவே பேசவே இல்லை. எல்லாமே ஒரு ஒரு குழப்பமான பேச்சு தான். எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கானுங்க கருணாநிதியை பற்றி நேரடியாக பேசினாரு தைரியசாலி அப்படின்னு. அதுக்கப்புறம் அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் அவருக்கு மட்டுமே எழுதப்பட்ட வரிகள். ஜாக்குவார் தங்கத்தால் வீடு உடைக்கப்பட்டது. கலாட்டா வீட்டு வாசல்ல, அஜித் வீட்டு வாசல்ல கலாட்டா செய்யப்பட்டார். அடுத்த பார்த்தீங்கன்னா, சினிமா வாய்ப்புகளை தரக்கூடாது, வர்ற வாய்ப்புகளை தட்டி விடப்பட்டது. சினிமா உலகத்துல இருந்தே ஓடு அப்படின்னு விரட்டப்பட்டார் அஜித். தனக்குன்னு ஒரு பாதை கார் ரேஸ் எடுத்துக்கிட்டாரு. அங்கேயும் போய் தனக்கு ஆசைப்பட்ட மாதிரி தன்னோட நண்பனுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிற மாதிரி கார் கலரை கூட வச்சிருக்க முடியல. உதயநிதி ஸ்டாலின் போய் என்ன பேசினாரோ, ஆனால் அங்கே போயும் திரும்பி வரும்போது காரோட கலர் மாறிடுச்சு. அதுக்குள்ளேயும் கார் கலரே மாறிடுச்சு. அப்போது பாருங்க எவ்வளோ பெரிய மிரட்டல் கார்ப்பரேட் கம்பெனி அப்படின்னு. ஒருத்தன் அவ்வளோ பெரிய சக்தி, அத்தனை பேரும் பயப்படுறாங்க. சீமான் எவ்வளவு உண்மையாக போராளி அப்படின்னு சொன்னாலும், ஆனால் ஒரு பண ஆசைக்கு மயங்கிட்டார்ல. அந்த பணத்தை ஏன் விஜய் பார்த்து மயங்கலை? ஒருத்தரை பற்றி கருத்து கணிப்பு சொல்லும்போது நேரடியாக சொல்லணும், பூசி மொழியும் சொல்லக்கூடாது. சினிமா ரசிகர்களை பார்க்க வந்த கூட்டம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டார் பார்த்தீங்களா? அப்போவே அந்த டாபிக் நமக்கு தேவையில்லாத ஆணி, அதை விட்டுறணும். tvk இளைஞர்கள் அப்படியா சார் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறணும். அவரால் நமக்கு நேரடியாக சப்போர்ட் பண்ணவே முடியாது. அவர் மறைமுகமாக சப்போர்ட் பண்ணினாலும் அவரோட ஓட்டு ஆந்திராவுக்கு தான், சரியா? அதனால் நம்ம அதை விட்டுருவோம்.
தமிழ்நாட்டுக்காக ஒருத்தன் களம் இறங்கியிருக்கான். இந்த கார்ப்பரேட் கம்பெனியை அடித்து நொறுக்கிறதுக்கு ஒருத்தன் களம் இறங்கியிருக்கான். நம்ம அவருக்கு சப்போர்ட்டாக தான் பேசணுமே தவிர அவருக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட்டாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தேவையில்லாதது. எனக்கு ரொம்ப பிடிச்ச பிரேக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னா, இத்தனை நாள் விஜய்கிட்ட இருக்கிறது ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாதது, தைரியம் இல்லாதது, முதலமைச்சர் பதவிக்கு அவர் முதலமைச்சர் அப்படின்னு சொன்னால் அவரே நம்ப மாட்டார் அப்படின்னு விஜய்க்கே ஒரு கான்ஃபிடென்ட் இல்லை அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த ஒரு அரசியல் விமர்சகர் ரங்கராஜ் பாண்டே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் ஒரு நிஜமான போராளி, அவர் வந்து உண்மையாக இருக்கிறாரு, மக்கள் மேலே ரொம்ப பாசமாக இருக்காரு, அவர் வந்தது கரெக்ட் தான் அப்படின்னு பேசுறது அந்த ஒரு வார்த்தை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஏன்னா அவரே பல பேர்கிட்ட பேசிட்டு விஜய் வந்தது கரெக்ட் தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டார் இல்லையா? இத்தனை நாள் என்னோட சேனலில் நானே ரங்கராஜ் பாண்டே விஜயை நேரடியாக தாக்குறாரு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுவே எனக்கு அந்த கருத்தே நான் கொஞ்சம் சமாதானமாகிற மாதிரி விஜய் இப்படி பேசியிருக்கிறாரு, ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ரங்கராஜ் பாண்டே சொன்னதை நானே ஒத்துக்கிட்டேன். எனக்கு அந்த இதுதான் பிரேக்கிங் நியூஸாக தெரியுது. ஏன் இந்த முட்டாள்கள் நம்மளை முட்டாளாக்குறான் அவன், வேற வேற ஒன்றும் கிடையாது. இன்னும் சினிமாக்காரனை பார்த்து தமிழ்நாட்டை கணக்கு போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அஜித் பக்கம் நம்மளை திருப்பி விட்ருக்கான். தயவு செய்து TVK இளைஞர்கள் ரங்கராஜ் பாண்டே பேசுகிறதையோ இல்லை அரசியல் விமர்சகர்கள் பேசுகிறத முன்னிறுத்துங்க. நீங்கள் அதை விட்டுட்டு சினிமாக்காரன் வாயிலேருந்து என்னென்னலாம் வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு தயவு செய்து தலைப்பு செய்தியாக போட்டு நம்ம கட்சியை சேதப்படுத்தாதீங்க. சினிமாக்காரனோட விமர்சனம் இனிமே நமக்கு தேவையில்லை. அந்த உலகமே வேணான்ட்டு தானே அவரே இங்கே வந்திருக்கிறாரு அப்படின்னா அரசியல் விமர்சகர்கள் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு தேவை. Thank you.